Namadhu Thesam YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இந்த மாதம் 10ஆம் தேதி நமது செங்கோட்டையில் நடந்த இந்த வெடிகுண்டு வெடிப்பானது நமது இந்திய மக்கள் அனைவருமே மிகவும் சோகத்திலும் அதிக ஆச்சரியத்திலும் நிகழ்த்தியுள்ளது என்பது உண்மைதான் நண்பர்களே. கடந்த 10-11 ஆண்டுகளாக India வில் குண்டு வெடிப்பு என்ற ஒன்று நடைபெறாமலே இருந்தது. இந்த புல்வாமா தாக்குதலில் அதைத் தொடர்ந்து நமது முப்படைகளை மேற்கொண்ட பாகிஸ்தானின் மீதான நடவடிக்கையின் காரணமாக அதில் Jaise e mohammad என்ற அமைப்பின் உறுப்பினர்கள் மற்றும் முக்கிய நபர்கள் ஏராளமானோர் கொல்லப்பட்டதன் காரணமாக அதுக்கு பழிவாங்கும் நோக்கத்தில் இந்த Jaise e mohammad என்ற அமைப்பானது தற்போது இந்த வெடிகுண்டு வெடிப்பினை நிகழ்த்தியுள்ளதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. ஒரு சிறிய எலி ஒரு பெரிய பங்களாவை இடித்து தள்ளுவதற்காக கடந்த 30-35 ஆண்டுகளாக தொடர்ந்து முயன்று வருவது போல இந்த Jaise e mohammad என்ற அமைப்பானது பாகிஸ்தான் அரசின் ஆதரவினை பெற்றுக்கொண்டு அதன் நிதி உதவியை பெற்றுக்கொண்டு உலக அளவிலிருந்து ஏராளமான நிதி உதவியை பெற்றுக்கொண்டு India வை எவ்வகையிலாவது நோகடிக்க வேண்டும், இந்திய மக்களை கொல்ல வேண்டும், இந்திய படை வீரர்களை தாக்க வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளோடு அந்த Jaise e mohammad என்ற அமைப்பானது செயல்பட்டு வருகிறது நண்பர்களே. உங்கள் அனைவருக்குமே தெரியும், India எந்த விதத்திலும் நமது நாட்டு முஸ்லீம்களை கொடுமைப்படுத்தியதில்லை. அவர்களை அணைத்து அவர்களுக்கான திட்டங்களையும் ஒதுக்கி அவர்களை நல்ல முறையில் பராமரித்து வருகிறது என்பதுதான் உண்மை என்பது நமது தேச யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு நன்கு தெரியும். நமது இந்திய முஸ்லிம்கள் பழகுவதற்கு மிகவும் இனிமையானவர்கள், அன்பானவர்கள். ஆனால் பாகிஸ்தானின் அருகில் உள்ள காஷ்மீர் பகுதியில் உள்ள சில முஸ்லிம் மக்களை, ஏழ்மையில் வாடுகின்ற அந்த மக்களை தூண்டிவிட்டு அவர்களுக்கு வேண்டிய நிதி உதவியை அளித்து அவர்களை ரேடிகலைசேஷன் செய்து அவர்களை மனமாற்றம் செய்து அவர்களை India விற்கு எதிரானவர்கள், இந்தியர்களை கண்டால் கொல்ல வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மையை அந்த இளைஞர்களுக்கு ஊக்குவித்து அவர்களை India வுக்கு எதிராக செயல்படும்படி இந்த பாகிஸ்தான் நாடும் பாகிஸ்தானின் தீவிரவாத அமைப்பான Jaise e mohammad என்ற அமைப்பும் இதில் அதிகமாக செயல்பட்டு வருகிறது நண்பர்களே. ஏற்கனவே ஆபரேஷன் சிந்தூர் போர் முடிவடையவில்லை, அது தொடர்ந்து இருக்கின்றது.
என்றாவது பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்பினை India வின் மீது செயல்படுத்தினால் தீவிரவாதமானது ஒரு நாட்டின் மீதான போர் என்று கருதப்படும். அந்த சமயத்தில் India மிக தக்க பதிலடி கொடுக்கும் என்று ஏற்கனவே நமது பிரதமர் அவர்கள் தெரிவித்துள்ளார். நண்பர்களே, தற்போது 2 நாள் பயணமாக பூட்டான் சென்றுள்ள நமது பிரதமர் தற்போது மீண்டும் அந்த பயணம் முடிந்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறார் India விற்கு. India விற்கு வந்தவுடன் கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்ற அமைப்பின் கூட்டத்தை அவர் கூட்டுகிறார். அந்த கூட்டத்தை கூட்டி அடுத்து தொடர் நடவடிக்கை என்ன எடுக்கலாம் என்பதனை முடிவு செய்வார் என்று தெரிகிறது. நண்பர்களே, சில ஊடகங்கள் என்ன கூறுகிறது என்றால், ஏற்கனவே பிரதமர் அறிவித்தபடி தீவிரவாதம் என்பது ஒரு நாட்டின் மீதான போர் என்று கருதப்படும் என்று கூறியிருந்ததால் தற்போது மிக முக்கிய இடமான டெல்லிக்கு அருகே உள்ள செங்கோட்டையில் இந்த கார் வெடிகுண்டு விபத்து நடந்துள்ளதால் இதனை மிக முக்கியமானதாக கருதி பாகிஸ்தானின் மீது நமது முப்படைகளும் ஆபரேஷன் 2 என்ற ஒரு போரினை ஆரம்பிக்கலாம் என்று சில ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டு வருகின்றன. இந்த தாக்குதல் மிக மிக கொடூரமானது. இது எவ்வாறு நடந்தது என்றால், இது பல மாதங்களாக ஆபரேஷன் சிந்தூர் போர் நடந்ததற்கு பின்பு அதற்கு பழிவாங்கும் முகமாக Jaise e mohammad என்ற அமைப்பு இதை திட்டமிட்டதாக கூறப்படுகிறது. நண்பர்களே, சென்ற மாதம்
அக்டோபர் 18 அன்று
காஷ்மீரி வேலி பகுதியில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டதாகவும் அந்த போஸ்டர்களில் India நாட்டைச் சேர்ந்த இராணுவ வீரர்கள் மற்றும் முக்கியமான நபர்களை தாக்கி நாங்கள் அழிக்கப் போகிறோம் என்று அந்த போஸ்டரில் உருது மொழியில் அச்சிடப்பட்டு பல இடங்களில் ஒட்டப்பட்டதாக தெரிகிறது. இதை கண்ட காஷ்மீர் வேலி பகுதி போலீசார் இதனை துருவி ஆராய்ந்து பிரிவென்ஷன் ஆஃப் அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸ் என்ற சட்டத்தின் கீழ் ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்து இந்த போஸ்டரை ஒட்டியது யார் என்பதனை கண்டறிய சிசிடிவி கேமராக்களை ஆராய்ந்த போது 3 இளைஞர்கள் இந்த போஸ்டர்களை காஷ்மீர் வேலி முழுவதும் ஒட்டியதாக கூறப்படுகிறது. ஆகவே அந்த 3 இளைஞர்களையும் கைது செய்து விசாரித்த போது இதில் காஷ்மீர் வேலியில் உள்ள ஒரு முக்கியமான இமாம் கிளரிக் என்று சொல்லக்கூடிய, அதாவது முஸ்லிம் மதத்தை பரப்புவதற்காக மாஸ்கில் வேலை செய்யக்கூடிய முக்கியமான நபர் இர்ஃபான் என்பவர் போஸ்டர்களை ஒட்டும்படி கூறியதாக அந்த நபர்கள் தெரிவித்தனர். ஆகவே அவர்கள் 19ஆம் தேதி அன்று இர்ஃபான் அவர்களை கைது செய்து அவர்களை துருவ விசாரித்துள்ளனர். இர்ஃபான் என்பவர் இவர் Jaise e mohammad என்ற அமைப்புடன் தொடர்பு உடையவர். இவர் ஏராளமான நிதியை அந்த அமைப்பிடமிருந்து பெற்றுக்கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இவர் காஷ்மீர் வேலியில் உள்ள இளைஞர்களை தூண்டிவிட்டு அவர்களுக்கு மனமாற்றம் செய்து அவர்களுக்கு வேண்டிய நிதி உதவியை அளித்து இவர்தான் இராணுவ வீரர்கள் மீது கல்லெறிவதற்கு தூண்டி அவர்களை கல்லெறிய செய்யும் செயலில் ஈடுபட்டு வந்தார் என்றும் கூறப்படுகிறது. இவரிடம் ஏராளமான நிதி இருப்பதால் இவர் இமாமாக இருந்து கொண்டு அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கும் பிற தீவிரவாதிகளுக்கும் இவர் நிதி உதவி அளித்து வந்ததாகவும் செய்திகள் கூறுகின்றன நண்பர்கள். இந்த இர்ஃபான் என்பவர் 2019ஆம் ஆண்டிற்கு பின் ஆர்டிகல் 370ஐ ரத்து செய்த பின்பு அங்கு மிக தீவிரமாக இராணுவ சட்டம் வந்தவுடன் இவர் மிகவும் அமைதியானதாகவும் தன்னுடைய இமாம் பணியை முழுமையாக நல்ல முறையில் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இவரை கைது செய்து விசாரித்த போது இவர் அதில் ரதீர் என்ற ஒரு அரசு டாக்டர் ஒருவரை சுட்டிக்காட்டியதாகவும் இவர் ஸ்ரீநகரில் இருப்பதாகவும் கூறப்பட்டது. இந்த டாக்டரை விசாரித்த போது இவர் கவர்மெண்ட் பணியை ரிசைன் செய்துவிட்டு ஹரியானாவில் ஃபரிதாபாத் நகரில் உள்ள அல்ஃபலா என்ற மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் பணியாற்றியதாக கூறப்படுகிறது. இந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டியில் உள்ள சில டாக்டர்கள் தான் ஒன்று சேர்ந்து India விற்கு எதிராக இந்த தீவிரவாத செயல்களில் மிக தீவிரமாக ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. திரு அதில் ரதீர் என்பவரை கைது செய்து விசாரித்த போது மேலும் அல்ஃபலா யூனிவர்சிட்டியில் வேலை செய்து வந்த மற்றொரு டாக்டர் முசாமில் கனாய் என்று கூறக்கூடிய இன்னொரு டாக்டரை கூறியதாகவும் அவர்தான் இந்த பணியில் தீவிரவாத செயலில் ஈடுபடுவதற்கு தூண்டி வந்தார் என்று கூறியதாக கூறப்படுகிறது. ஆகவே திரு முஜாமில் அவர்களை கைது செய்து விசாரித்த போது அவரை இதை ஒத்துக்கொண்டதாகவும் இவரும் அனந்த் நகரில் உள்ள கவர்மெண்ட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்ததாகவும் பின்பு ஹரியானாவில் உள்ள அல்ஃபலா யூனிவர்சிட்டிக்கு அவர் சென்று அங்கு பணியாற்றியதாகவும் கூறப்படுகிறது. இவர் அடிக்கடி Jaise e mohammad அமைப்புடன் தொடர்பில் இருந்ததாகவும் இவர் அதன் மூலம் AK-47 rifle ஒன்றினை பெற்றதாகவும் அந்த AK-47 ரைஃபிளை அல்ஃபலா யூனிவர்சிட்டியில் வேலை செய்த தன்னுடைய ஃப்ரெண்டு டாக்டர் சஹீன் என்ற பெண் டாக்டருக்கு கொடுத்ததாகவும் அவர் தன்னுடைய காரில் அந்த AK-47 ரைஃபிளை வெகு நாட்களாக ஒளித்து வைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது நண்பர்களே. இவர்களுக்கெல்லாம் முக்கிய தலைவராக அந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டியில் Umar um nabi என்ற டாக்டர் ஒருவர் இருந்ததாகவும் இவருக்கு வயது 35 தான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இவர்தான் முக்கியமாக ஒரு தலைவராக இருந்து அனைத்து அல்ஃபலா யூனிவர்சிட்டியில் வேலை பார்க்கக்கூடிய முக்கியமான டாக்டர்களை ஒன்றிணைத்து இந்த தீவிரவாத செயல்களை ஈடுபடுவதற்கு தேவையான ரேடிகலைசேஷன் மனமாற்றம் செய்ததாக கூறப்படுகிறது நண்பர்கள். இவர்களுக்கு முக்கியமான பணி Jaise e mohammad அமைப்பிலிருந்து தேவையான நிதி உதவியை பெற்று அந்த நிதி உதவியின் மூலம் வெடிகுண்டு தயாரிப்பதற்கான கருவிகள், அதற்கான மருந்துகள் முதலியவற்றை சேகரித்து India வின் முக்கியமான பகுதிகளில் வெடிகுண்டுகளை வெடிக்கச் செய்து ஏராளமான உயிர் சேதம் ஏற்படுத்துவது, இராணுவ வீரர்களை தாக்குவது போன்ற செயல்களில் வெடிகுண்டுகளை வைப்பது போன்ற செயலில் ஈடுபடுவது என முடிவெடுக்கப்பட்டதாக தெரிகிறது. இது India வின் பல பகுதிகளில் நடத்த திட்டமிட்டதாகவும் டாக்டர் சஹீன் அவர்கள் தற்போது போலீசாரிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. திரு முஜாமில் கனா என்பவரும் திரு Umar um nabi என்ற இரண்டு டாக்டர்களும் அடிக்கடி இந்த ரெட் ஃபோர்ட் ஏரியாவிற்கு, செங்கோட்டை பகுதிக்கு வந்து அங்கு என்ன செய்யலாம், எவ்வாறு வெடிகுண்டு வெடிப்பு நடத்தலாம் போன்ற விஷயங்களை அடிக்கடி அவர்கள் நோட்டமிட்டு வந்தனர் என்பதனை திரு முசாமில் அவர்களின் செல்போனை ஆராய்ந்ததில் தெரிய வருவதாக கூறப்படுகிறது. சென்ற வருடம் ஜனவரி 26ஆம் தேதி நடைபெற்ற குடியரசு தின விழாவில் இந்த வெடிகுண்டு வெடிப்பு நடத்துவதற்கு அவர் திட்டமிட்டதாகவும், ஆனால் அவ்வாறு நடத்த முடியாமல் அங்கே ஏராளமான பாதுகாப்பு வசதிகள் மிக தீவிரமாக இருந்ததால் அதை நடத்த முடியவில்லை என்ற தகவலும் தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றது நண்பர்களே. இதில் முக்கியமானது திரு Umar um nabi என்று சொல்லக்கூடிய இந்த டாக்டர் தீவிரவாதி என்பவர், இவரை ஊக்குவித்தவர் Jaise e mohammad என்ற அமைப்பு மட்டுமில்லாமல் துருக்கியிலிருந்தும் ஆப்கானிஸ்தானத்திலிருந்தும் இவருக்கு முக்கியமான நபர்கள் இவருக்கு ஆதரவளித்து ஊக்குவித்ததாக கூறப்படுகிறது நண்பர்களே. ஆகவே துருக்கியிலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் India வில் வெடிகுண்டுகளை வைப்பதற்கு இந்த மாதிரியான மிக அதிகம் படித்த மிக திறமையான நபர்களை பயன்படுத்துவது என அவர்கள் முடிவெடுத்து இந்த செயலில் அவர்களை ஈடுபடுத்தியதாக தற்போது செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. இந்த ஹரியானா பகுதியில் உள்ள ஃபர்தாபாத் என்ற இடத்தில் திரு உமர் நபி அவர்கள் இந்த வெடிகுண்டு தயாரிப்பதற்கு தேவையான அமோனியம் நைட்ரேட் என்ற வெடி மருந்தினை அதிக அளவில் வாங்கி சுமார் 3 டன் அளவிற்கு வாங்கி அங்கு சேமித்து வைத்ததாகவும், மற்றும் பல இடங்களிலும் இந்த அமோனியம் நைட்ரேட் என்று சொல்லக்கூடிய வெடிமருந்து தயாரிப்பதற்கான எரிபொருளை வாங்கி சேமித்து வைத்ததாகவும் கூறப்படுகிறது நண்பர்களே. இவை எல்லாமே திரு இர்ஃபான் என்ற இமாம் கூறிய தகவலின் அடிப்படையில் இவை எல்லாமே தெரிய வந்ததும் ஆகஸ்ட் 30ஆம் தேதி திரு முசாமில் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அதன் தொடர்பாக திரு உமர் நபி அவர்களை சேர்ந்த கூட்டாளிகள் அனைவருமே கைது செய்யப்பட்டவுடன் அந்த இடத்திலிருந்து திரு உமர் அவர்கள் வெளியேறிவிட்டார். பாதுகாப்பிற்காக அங்கிருந்து தப்பிப்பதற்கு அவர் i20 என்ற காரில் வெளியேறிவிட்டதாக கூறப்படுகிறது நண்பர்களே. இந்த அமோனியம் நைட்ரேட் என்பது ஒரு பயிருக்கு தேவையான உரவகையை சேர்ந்தது. இது பயிருக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய உரம். இது பெரும்பாலான உரக்கடைகளில் விற்பனை செய்வது உண்டு. இது மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வைத்து வெடிகுண்டு தயாரிக்கவும் முடியும் என்பதால் இதை மிக எளிதாக இந்த கூட்டமைப்பு வாங்கியுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே.
திரு உமர் அவர்கள், நமது கூட்டாளிகள் அனைவரும் மாட்டிக்கொண்டார்கள், நம்மை மிக விரைவில் போலீசார் கைது செய்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் அங்கிருந்து தப்பிப்பதற்காக சுமார் 60 கிலோமீட்டர் வரை பயணம் செய்து டெல்லிக்கு வந்ததாகவும், டெல்லியில் ரெட் போர்ட்டுக்கு அருகே பார்க்கிங் பிளேஸில் தனது காரை நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. அந்த காரில் சுமார் 3 மணி நேரம் அவர் அங்கேயே இருந்ததாகவும், 6:50க்கு அந்த கார் வெடித்ததற்கு முன்பாகவே அவர் அங்கிருந்து வெளியேறி சென்றதாகவும் கூறப்படுகிறது. நண்பர்களே, 6:50க்கு வெடித்த அந்த காரானது அருகில் உள்ள சுமார் 8க்கும் மேற்பட்ட கார்களையும் சேதமடைந்ததாகவும் அருகில் இருந்த நபர்களையும் கொன்றதாகவும் கூறப்படுகிறது. நண்பர்களே, இந்த வெடிகுண்டு வெடிப்பில் இதுவரை சுமார் 12 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. ஆகவே நண்பர்களே, நமது நாட்டில் உள்ள அனைத்து முஸ்லிம் இன மக்களும் மற்ற இன மக்களும் ஒற்றுமையாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நம்மை தாக்குவதற்காக, நமக்கு ஏராளமான பிரச்சனைகளை கொடுப்பதற்காக பாகிஸ்தான் நாடானது Jaise e mohammad என்ற அமைப்பின் மூலம் காஷ்மீர் பகுதியில் உள்ள ஒரு சில முஸ்லிம் நபர்களை தூண்டிவிட்டு அவர்களை India விற்கு எதிராக செயல்படும்படி பாகிஸ்தான் செய்து வருகிறது நண்பர்களே. ஆகவே இன்று நடக்கவுள்ள கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி என்ற அந்த கூட்டத்தில் இறுதி முடிவு எடுக்கப்படலாம். இன்று இரவிற்குள் நமது இந்திய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பது மிக விரைவில் வெளியாகும் என்று தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Namadhu Thesam யூடியூப் வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
நாட்டின் மிக முக்கியமான இது போன்ற நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Namadhu Thesam யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே.